எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. இந்த வீடியோ பதிவில் T N P S C latest updates பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Combined Research Assistant in various subordinate services, Tamil Nadu Town and Country Planning and General Subordinate Service, அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. And then Combined Research Assistant in various subordinate services, Tamil Nadu Town and Country Planning and General Subordinate Service, அதற்கான ஓரல் டெஸ்ட் மெமோ அப்டேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் then துறை தேர்வுகள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒத்தேச விடைகள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பதிவாகவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து பல அறிவிப்புகளுக்கு அறிவிப்பு அறிவிப்புகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதிலும் மிக முக்கியமாக so group two mains result, அப்புறம் வந்து group one mains result, and then ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன், இது போல் ஒவ்வொரு ரெஸ்பெக்டிவ் மாணவரும் ஒவ்வொரு ரெஸ்பெக்டிவ் அப்டேட்ஸ்க்காக எதிர்பார்க்கலாம். So no need to worry, எல்லாமே எல்லாமே வந்துடும். ஆனால் அதற்கு நீங்கள் தயாராக இருங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ தினமும் வந்து T N P S C quiz அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணிருக்கோம் கம்யூனிட்டியில். தினமும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு five to ten minutes spend பண்ணால் கூட போதும். என்ன கேட்டிங்கன்னா அழகாக நீங்கள் ஒரு நோட் கூட போட்டுக்கோங்க. அன்னைக்கு கேட்குற கேள்வியை அன்னைக்கு எழுதிக்கோங்க, அதுக்கான வீடியோ எழுதி வச்சுக்கோங்க. அது நீங்கள் ஃபைனலாக நீங்கள் வந்து எல்லாம் படித்து முடித்து பார்க்கும் பொழுது அந்த நோட்டு வந்து ரெண்டு மூணு நோட் ஒரு ரெண்டு மூணு நோட்டாக கூட மாறலாம் அந்த ஒரு நோட். ஏன்னா தினமும் பத்துலேருந்து பன்னெண்டு கேள்விகள் கேட்டுட்ருக்கோம். ஒன்று ஒன்றுமே வந்து T N P S C important questions, previous year question, expected question, repeated questions, இது போல் கான்செப்ட்லேருந்து எடு எடுக்க சொல்லியிருக்கோம். அதன்படி தான் போயிட்டுருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்புறம் தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப தினமும் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி எழுதுங்க அப்படி தான் நான் உங்களுக்கு பர்சனலாக ப்ரிஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, அழகாக படிச்சுட்டு அழகாக அப்படியே கிளியர் பண்ணிட்டு போகிற மாதிரி, ஓகேங்களாங்க? ஸோ பார்த்துக்கலாம். Thank you. அதே மாதிரி நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நான் ஒன் பின்னா நான் தரேன், எடுத்துக்கோங்க. Okay, so thank you.